Hi, welcome to Spark Kitchen. இன்றைக்கி வீடியோவில் சிறுதானியத்தில் வெள்ளை சோளம் வச்சு நல்லா பஞ்சு பஞ்சான குழி பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 1 கப் வெள்ளை சோளம், 1 கப் இட்லி அரிசி, அரை கப் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவிட்டு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நான் அளந்து வச்சதெல்லாம் வீடியோ எடுத்தேன். ஆனால் எப்படியோ தெரில, நான் தெரியாமல் அந்த 2 கிளிப்பை மட்டும் டெலிட் பண்ணிட்டேன். அதனால் என்னால் ஆட் பண்ண முடியல. ஆனால் அளவு இதுதான். இந்த அளவில் போட்டிங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சாக சூப்பராக வரும். மாவு அரைக்கும் போது நல்லா நொர நொரப்பாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கையில் எடுத்து பார்த்தோன்னா நல்லா நைஸாக அரைப்பட்டிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அது கூடவே உப்பு சேர்த்து நம்ம தண்ணி ரொம்ப சேர்த்துறாம கெட்டியாகவே இட்லி மாவுக்கு மாதிரியே கரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்க்க வேணாம். நல்லா கரைச்சிட்டு இதை ஓவர் நைட் அப்படியே விட்டுருங்க. காலையில் இதை எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி இருக்கும் இட்லி மாவு மாதிரியே. நீங்கள் கரைக்கும் போது தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா நம்ம பணியாரம் ஊற்றும் போது நம்ம தாளிச்செல்லாம் சேர்க்குறனால ரொம்ப தண்ணி ஆயிரும். அதனால் நீங்கள் கரைக்கும் போது முடிஞ்சளவு நல்லா கெட்டியாகவே கரைச்சிக்கோங்க. நம்ம தாளிச்செல்லாம் கொட்டி பணியாரம் ஊற்றும் போது ரொம்ப கெட்டியாக இருந்தால் கூட லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு மட்டும் மாவு தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உளுந்து போட்டு உளுந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு போட்டு கடுகு நல்லா வெடிக்கட்டும். இது கூடவே நல்லா நைஸாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துடலாம். கூடவே நைஸாக கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் மாவுக்கு மெஷர்மெண்ட் எடுக்கும்போது இந்த ஒரே மெஷர்மெண்ட்டு தான். இதிலே நீங்கள் பணியாரம் ஊற்றுனாலும் நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். இதே நீங்கள் இட்லி ஊற்றுனாலும் நல்லா பஞ்சு பஞ்சாக வரும். நான் கடைசியாக இட்லியுமே ஊற்றி காமிச்சிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கூடவே துருவின தேங்காய் சேர்த்துட்டு அதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பணியாரத்துக்கு எடுத்து வச்சுருக்க மாவில் இந்த நம்ம தாளிப்பை கொட்டிடலாம். நீங்கள் ஆல்ரெடி மாவு கரைக்கும் போதே உப்பு சேர்த்து தான் கரைச்சிருக்கோம். சப்போஸ் நீங்கள் இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு பத்தலாட்டி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் மாவு நல்லாவே கெட்டியாக இருக்குது, ரொம்பலாம் தண்ணியாக இல்லை. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பணியாரக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுட்டு எல்லா குழியிலையுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லை, நெய் தான் பிடிக்கும்னா நெய் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம நார்மலாக அரிசி போட்டு பண்ணுற பணியாரத்தை விட இந்த பணியாரம் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி நல்ல புசு புசுன்னு வந்திருந்தது.
நம்ம நார்மலாக ரைஸ் போட்டு பணியாரம் செய்கிறத விட அப்பப்போ இந்த மாதிரி சிறுதானியத்தில் சோளம் வச்செல்லாம் அந்த பணியாரம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எல்லா குழியிலுமே மாவு ஃபில் பண்ணிவிட்டு மேலாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லா புசு புசுன்னு வந்திருக்கும். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. இதில் நம்ம சோடா கிடான்லாம் எதுவுமே சேர்க்கலை, அப்படியே மாவு அரைச்சி உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சோம். சூப்பராக புசு புசுன்னு வந்திருக்கு. இது ரெண்டு சைடுமே நல்லா திருப்பி விட்டு மேலே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து அதை அப்படியே எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான வெள்ளை சோள பணியாரம் ரெடி. சாப்பிடும்போதே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. பார்க்கும்போதே நல்லா குண்டு குண்டாக இருந்துச்சு. நம்ம பணியாரக்கல்லில் ஊற்றி எடுக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது கூட நமக்கு விருப்பமான தேங்காய் சட்னி, கார சட்னின்னு எல்லாத்துக்குமே சூட்டானுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்க்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. செய்யறதுமே ரொம்ப ஈஸியாக இருந்தது. உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்கல, பசங்களுக்கு இனிப்பாக வேணும் அப்படின்னாங்கன்னா அதே மாவு பேட்டரில் கொஞ்சமாக வெள்ளைப்பாகு காய்ச்சி ஊற்றி சுட்டிங்கன்னா அதுவுமே சூப்பராக இருக்கும். இதில் நான் இட்லியுமே ரெடி பண்ணியிருந்தேன். அதுவுமே ரொம்ப பஞ்சு பஞ்சாக வந்திருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. அதே மாதிரி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.